வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை ராங் நம்பர். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். இதுவரை பல முறை தவறு செய்து விட்டாய். நீ திருந்துவதாக இல்லை. என்னால் இனி பொறுக்க முடியாது. கிளம்பு, உன் அம்மா வீட்டுக்கு நானே உன்னை விட்டு விட்டு வருகிறேன் என்றான் ரகு. வேண்டாங்க, இனிமேல் தப்பு செய்ய மாட்டேன். இந்த தடவை என்னை மன்னித்து விடுங்கள். எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்கள். கண்களில் கண்ணீர் மல்க கதறினாள் தீபிகா. அதெல்லாம் முடியாது, கிளம்பு. வருண் வா போகலாம். அவன் இளம் மனைவியின் கையை ஒரு கையில் பிடித்து தரதரவென்று இழுத்து கொண்டு வீட்டிற்கு வெளியே கார் அருகில் வந்தான் ரகு. விளையாடி கொண்டிருந்த 3 வயசு குழந்தை வருண் அப்பா டாட்டா என்று கையில் வைத்திருந்த 2 பொம்மைகளுடன் ஓடி வந்தான். காரின் பின் சீட்டில் தீபிகாவையும் வருணையும் ஏற்றிவிட்டு முன் சீட்டில் அமர்ந்து காரை ஸ்டார்ட் செய்தான் ரகு. அவன் மனத்தில் நினைவலைகள் ஓடின. அம்மா மட்டும்தான் தீபிகாவிற்கு. அப்பாவோ சகோதரனோ சகோதரியோ யாருமில்லை. சிறிய வயதிலேயே தந்தையை இழந்துவிட்டாள். அம்மா லலிதா ஆசிரியர் பணி செய்து கொண்டே அவளை கஷ்டப்பட்டு படிக்க வைத்தாள். அவளும் கல்லூரியில் படித்து பட்டதாரி ஆகிவிட்டாள். தீபிகா ரொம்பவும் வெகுளி. கருப்பு நிறமாக இருந்தாலும் கேட்போரை கவரும் கவர்ச்சி குரல் அவளுக்கு. ஆண்களிடம் ஜோவியலாக பேசுவாள். எப்போதும் சிரித்த முகம். லலிதா தீபிகாவிற்கு 10 பவன் நகையை போட்டு கல்யாணம் செய்து கொடுத்தாள். ரகு மாம்பழத்தில் வாடகைக்கு ஒரு வீடு எடுத்து குடும்பம் நடத்த தொடங்கினான். அடுக்கு குடியிருப்பில் இருக்கும் ஒரு சின்ன வீடுதான் என்றாலும் எல்லா வசதிகளும் உள்ள வீடு. அவன் காலையில் 8 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பி சென்றால் இரவு 9 மணிக்கு தான் வீடு திரும்புவான். சில சமயம் 10 மணி கூட ஆகிவிடும். தீபிகா எப்போதும் பேசிக் கொண்டிருக்கும் குணமுடையவள் என்றால் ரகு அவளுக்கு நேர் எதிர்குணம் உடையவன். குறைவாக பேசுவான், அமைதியாக இருப்பான். வாழ்க்கை என்ற நதி ஓட்டத்தில் அவர்களுடைய சம்சார படகு அமைதியாக சென்று கொண்டிருந்தது. அவன் அவளிடம் மிகவும் பாசமாக இருப்பான். தீப்பு தீப்பு என்று மனைவியை கொஞ்சுவான். கல்யாணமாகி 2வது மாதமே தீபிகா உண்டாகிவிட்டாள். ரகு அவளிடம் ரொம்ப ஆசையுடன் நடந்து கொண்டான். அவளுக்கு ஆசையுடன் விலை உயர்ந்த கைபேசியை வாங்கி கொடுத்தான். தீபிகா மகிழ்ச்சியால் துள்ளினாள். நாய்க்குட்டியை அன்போடு எடுப்பது போல் கைபேசியை எடுப்பாள். எப்போதும் கைபேசியும் கையுமாக இருப்பாள். இரவில் தூங்கும் போது கூட கைபேசியை தலையணைக்கு பக்கத்திலேயே வைத்திருப்பாள். மாதங்கள் ஓடின. அவளுக்கு குழந்தை பிறந்துவிட்டது. அழகான ஆண் குழந்தை. வருண் என்று பெயர் வைத்தார்கள். ரகுவிற்கு பதவி உயர்வு கிடைத்துவிட்டது. நேரமே கொஞ்சம் கூட இல்லை.
அவன் ப்ராஜெக்ட் டீம் லீடராக இருப்பதால் அவனுக்கு பொறுப்புகள் அதிகம். காலையில் அலுவலகம் கிளம்பி போனால் திரும்பி வருவதற்கு நேரமாகும். வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு பிரச்சனை. தீபிகாவிற்கு இருக்கும் பிரச்சனை நேரத்தை எப்படி போக்குவது என்பதுதான். அவளுக்கு வேலைக்கு போக வேண்டும் என்ற ஆசை. ரகு அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. வீட்டிலிருந்து குழந்தையை கவனித்துக்கொள், எனக்கு வருகிற சம்பளமே போதும், நீ ஒன்றும் சம்பாதிக்க வேண்டாம் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டான். ஒரு நாள் அவளுக்கு கைபேசியில் ஒரு ராங் நம்பரிடமிருந்து கால் வந்தது. அப்படி ஆரம்பித்ததுதான் அந்த பழக்கம். அறிமுகம் இல்லாத ஒரு நபருடன் பேச ஆரம்பித்து வளர்ந்து நெருங்கிய நட்பாகியது. ராங் நம்பர் என்று ஆரம்பத்திலேயே போனை துண்டிக்காதது அவள் செய்த தவறு. தீபிகாவுக்கு அவன் பேச்சு மிகவும் பிடித்து போயிற்று. தினந்தோறும் காலை நேரம் 10 மணிக்கு பிறகு அந்த ஆண் நண்பரிடமிருந்து அழைப்பு வரும். கொஞ்ச நாள் ஆனதும் விரசமாக பேச ஆரம்பித்தார். தீபிகா மறுக்கவோ தடை செய்யவோ இல்லை. அதனால் வரம்பு மீறி கிளர்ச்சி ஊட்டும் விதத்தில் பேசத் தொடங்கினார். கைபேசியில் ஆபாசமாக பேசிக் கொண்டிருப்பதும் ஒருவித போதைதான். அந்த போதை பழக்கத்தில் தீபிகா சிக்கிக் கொண்டாள். கெட்ட பழக்கத்தை தொட்டுவிட்டால் போதும், நாம் நினைத்தாலும் அதை விட முடியாது. ரகு காலை அலுவலகம் போனதும் சரியாக 10 மணிக்கு போன் வரும். ஆண் நண்பர் கதைக்க ஆரம்பித்து விடுவார். ஒரு நாள் ரகு அலுவலகம் போக முடியவில்லை. உடம்பு சரியில்லை என்பதால் வீட்டிலிருந்தான். எப்போதும் போல் தீபிகாவிற்கு கைபேசி வந்தது. கணவன் அருகில் இருக்கும்போது மாற்றானிடம் பேச முடியுமா? அவளுக்கு சங்கடமாக இருந்தது. அப்புறம் பேசுறேன்டி, போனை வைத்து விட்டாள். தீபிகா உடனே குளிக்க போய்விட்டாள். அவள் குளித்து கொண்டிருக்கும் போது மறுபடியும் அதே நம்பரிலிருந்து போன் வந்தது. ரகு போனை எடுத்தான். ஆண் குரலை கேட்டதும் அதிர்ச்சியாக இருந்தது. யார் நீங்க என்றான். போன் பேசியவன் ராங் நம்பர் என்று போனை கட் செய்து விட்டான். ரகு செல்போனை யார் யார் போனில் பேசியது என்று பார்த்தான். அப்போது பேசிய அதே செல் நம்பர் பல தடவை வந்திருந்தது. இதில் ஏதோ வில்லங்கம் இருக்கிறது என்று தோன்றியது. தினந்தோறும் அவன் தீபிகாவிடம் பேசிக் கொண்டிருக்கிறான் என்றும் புரிந்தது. தீபிகாவும் குளித்துவிட்டு மிகவும் புத்துணர்ச்சியுடன் வந்தாள். தீபு, உன்னிடம் ஒன்று கேட்க வேண்டும். உண்மையான பதிலை உன்னிடம் எதிர்பார்க்கிறேன். நீ குளித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு ஆம்பளை பேசினான். தினந்தோறும் அவன் போன் செய்கிறான். யார் அவன்? தீபிகாவால் உடனே பதில் கூற முடியவில்லை. கையும் களவுமாக பிடிபட்ட திருடி போல் முழித்தாள். கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்தாள். பிறகு சுதாரித்து கொண்டு, எனக்கு அவர் ஒரு நாள் ராங் நம்பர் போன் செய்தார். அதிலிருந்து நண்பர். நான் அவரை நேரில் பார்த்தது கூட இல்லை என்றாள். ரகு தன் மாமியாரிடம் இந்த சம்பவத்தை சொல்லி வருத்தப்பட்டான். லலிதா போன் செய்து தீபிகாவை திட்டினாள், அறிவுரை கூறினாள்.
தீபிகா சரி என்று சொன்னாலும் அவளால் அந்த கெட்ட பழக்கத்தை நிறுத்த முடியவில்லை. போன் வரும்போது அவளால் பேசாமல் இருக்க முடியவில்லை. மறுப்பு சொல்ல முடியவில்லை. குடிகாரன் குடியை நிறுத்த முடியாதது போல் அவள் தத்தளித்தாள். ஒரு தடவை ரகு ராங் நம்பர் நண்பன் பேசுவதை ரெக்கார்ட் பண்ணி கேட்டான். பச்சை பச்சையாக பேசுவதை கேட்டு மனம் நொந்தான். அலுவலகத்திலிருந்து சீக்கிரம் கிளம்பி வீட்டுக்கு வந்தான். அவன் வரும்போது தீபு கைபேசியில் பேசிக் கொண்டிருந்ததால் மாட்டிக்கொண்டாள். ஒருவனால் எவ்வளவு நாள்தான் பொறுக்க முடியும்? ரகு ஒரு முடிவுக்கு வந்தான். கார் மீனம்பாக்கம் விமான நிலையத்தை தாண்டி விரைந்து கொண்டிருந்தது. வருண் மேலே பறந்து கொண்டிருந்த விமானத்தை பார்த்து மகிழ்ச்சியுடன் கையாட்டினான். கொஞ்ச நேரத்தில் கார் தாம்பரத்தை அடைந்தது. லலிதாவின் வீட்டின் முன் நின்றது. தீபிகா காரிலிருந்து இறங்கினாள். லலிதா வாங்க வாங்க என்று வரவேற்றாள். ரகு சோஃபாவில் உட்கார்ந்தான். அவன் முகம் இறுக்கமாக இருந்தது. லலிதாவை கோபத்துடன் பார்த்தான். என்ன விஷயம் சொல்லுங்க ரகு. தீபுவிற்கு எத்தனையோ முறை சொல்லிவிட்டேன், அவள் கேட்க மாட்டேன் என்கிறாள். யாரோ ஒருவனுடன் அடிக்கடி அலைபேசியில் பேசுகிறாள். இதை பற்றி முன்பே உங்களிடம் சொல்லியிருக்கிறேன். சேச்ச, நினைத்தாலே கஷ்டமாக இருக்கிறது. ஒழுக்கம் கெட்டவள். அவளுடன் எப்படி சேர்ந்து வாழ்வது? அவளை இங்கு விட்டுவிட்டு போகலாம் என்று வந்தேன். உங்கள் பெண்ணை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். அவள் இங்கேயே இருக்கட்டும், அதுதான் சரி என்று சொல்லிவிட்டு அவ்விடத்தை விட்டு நகர முயற்சித்தான். தீபிகா கற்சிலை போல் அமர்ந்திருந்தாள். கண்களில் சஞ்சலம் படர்ந்திருந்தது. எங்கேயோ வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். அவள் வெகுளி. அவள் தெரியாமல் தவறு செய்து விட்டாள். கழுதைக்கு சொன்னாலும் தெரியாது. நான் புத்திமதி சொல்கிறேன், நீங்கள் அவளுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்றாள் லலிதா. பிறகு தீபிகாவை பார்த்து, அடி கூறு கெட்டவளே, கண்டவன் கிட்ட எல்லாம் ஏண்டி பேசுகிறாய்? எத்தனை தடவை சொல்வது, உனக்கு வெட்கமே இல்லையா? ஒரு ஆண் அத்துமீறி பேசும்போது போனை துண்டிப்பதை விட்டுவிட்டு அவனுடன் பேசிக் கொண்டிருப்பது தவறு இல்லையா? பெண்ணுக்கு மன ஒழுக்கம் வேண்டும், கோபத்துடன் கத்தினாள். நான் நட்புடன் தான் பேசினேன். போன் நட்பில் என்ன தவறு இருக்கிறது? சீ நாயே, மனசால் கெட்டாலும் தவறுதான். நான் ரொம்ப செல்லம் கொடுத்து உன்னை வளர்த்து விட்டேன். எவனோ வக்கர புத்திக்காரன் வசீகரமாய் பேசியதற்கு மயங்கி விட்டாயே. வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்தால் முதலுக்கே மோசம் வந்துவிடும். பெண்களாகிய நாம் தான் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று கடிந்து கொண்டாள். அவனுடன் ஃப்ரெண்ட்லியா தான் பேசினேன். நாசமா போச்சு. நீ பேசியது போதும். நாம் செய்யும் சிறு சிறு செயல்களின் தொகுப்புதான் வாழ்க்கை. நல்லதே செய்தால், பேசினால், கேட்டால் வாழ்க்கை சிறப்பாக அமையும். உன்னிடம் பக்தியை வளர்க்க தவறிவிட்டேன். பக்திதான் ஒரு குடும்பத்தின் அமைதிக்கு ஆணிவேர்.
தினமும் இறைவனை வழிபடு. உள்ள தூய்மை அவசியம். இனிமேல் ஒழுங்காயிரு. ரகுவின் பக்கம் திரும்பிய லலிதா, மாப்ள, தீபு எவ்வளவு வெகுளியாக இருக்கிறாள் பாருங்கள். அவள் செய்தது தவறுதான். அவள் நல்லவள். இனிமேல் தப்பு செய்ய மாட்டாள். இனிமேல் ஒழுங்காயிருப்பாள். அவளை உங்களுடன் கூப்பிட்டு போங்கள். அங்கு விளையாடிக் கொண்டிருந்த வருண் ஒரு பொம்மையை தள்ளி வைத்து, நீ தப்பு செய்து விட்டாய் என்றது. பாத்தீங்களா மாப்பிள, பெரியவங்க செய்யறது குழந்தை மனதில் ஆழமாக பதிந்து விடுகிறது. குழந்தையின் முகத்தை பாருங்கள். குழந்தைக்காவது நீங்கள் அவளுடன் சேர்ந்து வாழ வேண்டும். லலிதா அவன் கரங்களை பிடித்து கொண்டு கெஞ்சினாள். ரகு சிறிது நேரம் யோசித்தான். வருண் அவனை பார்த்து சிரித்தான். குழந்தையின் சிரிப்பு அவன் மனசை என்னமோ செய்தது. அவளுடன் எப்படி நான் இனி குடும்பம் நடத்துவது? வார்த்தைகளால் எழுத முடியாத அளவுக்கு ஒரு கயவன் ஆபாசமாக பேசியிருக்கிறான். அதை அவள் ரசிக்கிறாள். அவளுடன் படுக்கையில் படுப்பதை நினைத்தாலே கசப்பாக இருக்கிறது. நீங்கள் இவ்வளவு தூரம் சொல்வதாலும் குழந்தைக்காகவும் நான் சம்மதிக்கிறேன். அவள் என் கூட வாழலாம். ஆனால் குழந்தைக்கு தாயாக, அம்மாவாக மட்டும்தான். இந்த நிபந்தனைக்கு சம்மதமானால் என்னுடன் வரட்டும் என்றான் நெஞ்சில் ஈரமில்லாமல். வலக்கையால் தன் காது தோடுகளை தடவிக்கொண்டிருந்த தீபிகா தேள் கொட்டியது போல் துடித்தாள். நான் அம்மா மட்டுமா இருக்க சம்மதிக்க மாட்டேன். மனைவியாய் வாழ்வேன். எல்லா பெண்களும் அதைத்தானே விரும்புவார்கள். அம்மா, நீதான் அவரிடம் சொல்ல வேண்டும் என்றாள். அவளை அறைக்குள் அழைத்து சென்ற லலிதா, அடி அசடே, அவர் இறங்கி வரும்போது பேசாமல் ஒப்புக்கொள். முரண்டு பிடிக்காதே. போக போக எல்லாம் சரியாகிவிடும் என்று தழுதழுத்த குரலில் லலிதா சொன்னாள். தீபிகாவிற்கு அம்மா சொல்வது சரி என்று பட்டது. தலையை ஆட்டினாள். எல்லாமே உன் கையில்தான் இருக்கிறது என்று லலிதா சிரித்துக்கொண்டே சொன்னாள். தீபிகா ரகுவின் கரத்தை பிடித்து கம்மிய குரலில் கண்களில் நீர் மல்க, என்னை மன்னித்து விடுங்கள். நான் தெரியாமல் தவறு செய்துவிட்டேன். செல்போனால் தான் இந்த தவறு ஏற்பட்டது என்பதை உணர்ந்து கொண்டேன். இனிமேல் அவனிடம் பேச மாட்டேன் என்றாள். அப்போது அலைபேசி ஒலித்தது. அவள் அதை எடுத்தாள். ராங் நம்பரிடமிருந்து போன். அடப்பாவி, குடும்பத்திலே குழப்பம் உண்டாவதற்கு இப்ப போய் போன் வருதே. தீபு ஏதாவது பேசி சொதப்பிட போறா. பயத்துடன் அவளை பார்த்தாள் லலிதா. இந்த கைபேசியால் தான் எல்லா தொல்லையும் குழப்பமும். இந்த கைபேசி எனக்கு வேண்டாம் என்று கோபத்துடன் தீபிகா வீசிய செல்போன் பறந்து சென்று வீதியிலே விழுந்து சிதறியது. அழகான அந்த கைபேசி உடைந்ததற்காக ரகு வருந்தவில்லை. மாறாக மிகவும் குதூகலத்துடன் தீபிகாவை பார்த்து புன்னகை புரிந்தான். வறண்டு கிடந்த அவன் உறவு பூவில் ஈரம் படர்ந்து விட்டதை லலிதா கவனித்து மனசுக்குள் மகிழ்ந்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.